தாழ்வு நிலை உருவாக உள்ளது. தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு அந்தமான் பகுதியிலே துவங்குவதாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலே மே இருபத்தி ரெண்டு வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பான்மையான மாவட்டங்களிலே கனமழை ஓரிரு இடங்களிலே கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களிலே அநேக இடங்களிலே வட கடலோர மாவட்டங்களிலே கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்திலே தொடர்ந்து மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியிலே மே இருபத்தி ரெண்டிலே குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். இது வடகிழக்காக நகர்ந்து மே இருபத்தி நான்கில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இந்த தாழ்வு மண்டலம் உருவானது, அதற்கு பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புயல் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதுதான் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலனுடைய நிலை. ஆகவே இந்த நிலையிலே நாம் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. பேரிடர் காலங்களிலிருந்து பேரிடரை தடுக்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது. ஆனால் அதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். ஆகவே அரசு அதை தடுக்க வேண்டாம், அதை தவிர்க்கவும் வேண்டாம். ஆனால் த மக்கள் தற்காத்து கொள்வதற்கு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இதுதான் பேரிடரில் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பதை பார்த்து இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் உலக அளவிலே சாதனை படைத்தவர்கள் எல்லாம் பல்வேறு நிலைகளிலே அவர்களை பாராட்டி நம்முடைய அட்சய பாத்திரத்துறை நிறுவன தலைவர் பாலு அவர்களுடைய ஏற்பாட்டில் எங்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர் மாணிக்கம் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் சரவணன் அவர்களும், மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் வெற்றிவேல் அவர்களும், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் ஏ கே பி சிவசுப்ரமணியன் உள்ளிட்டவர்கள் இந்த விழாவிலே பங்கேற்று அவர்களை வாழ்த்தி அவர்கள் இன்னும் உலக அளவிலே பல விருதுகளை பெறுவதற்கு நாங்கள் வாழ்த்தி இருக்கோம்.
அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் இணைய போறதா ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. உண்மையாவே வந்து இணைய போறாரா?
இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவு வெளியான பிறகு மீண்டும் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சேர்க்க திட்டம், திரைமறைவில் நடக்கும் ரகசிய முயற்சிகள் என்று நீங்க கேட்ட இந்த செய்தியை தொடர்ந்து பத்திரிகைகள்ல வெளியிட்டுட்டே வர்றாங்க. அது மாத்திரமல்ல, எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் பத்திரிகையினுடைய பரபரப்புக்காக பல்வேறு தகவல்களை பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் வெளியிட்டு வருகின்றார். இப்போ எங்களுக்குள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மூத்த கழக நிர்வாகிகள் இடத்துல கருத்து வேறுபாடு, கூட்டணி அமைப்பதில், களம் காண்பதில், தேர்தல் பணி ஆற்றுவதில் என்று அவர்களாக ஒரு கற்பனை செய்து கொண்டு அவர்கள் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டே வருகின்றார்கள். அதற்கு உரியவர்கள் மறுப்பு தெரிவித்த பிறகும் கூட மறுப்பு தெரிவித்த செய்திக்கு முக்கியத்துவம் இல்லாமல் பரபரப்பு செய்திகளுக்கு மட்டும் தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்தளவில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு முதல் முதலாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தனக்கு பதவி பறிபோகிறது என்ற ஒரு சூழ்நிலை வந்தவுடன் பிரிவுக்காக முதல் முதலாக பிள்ளையார் சொல்லி போட்டவர் சாட்சாத் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான். அதை தொடர்ந்து அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய அம்மாவுடைய அரசை காப்பாற்றுவதற்கு நம்பிக்கை கோருகிற தீர்மானம் சட்டமன்றத்திலே முன்வைத்த போது, எதிர்கட்சிகளால் கொண்டு வரப்பட்ட போது, அதிலும் ஆதரவு நிலைப்பாடு இல்லாமல் எதிர்த்து வாக்களித்த ஒரு நிலையை சட்டமன்றத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து கட்சிக்கு எதிராக வாக்களித்தாலும் கட்சியினுடைய ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை கருதி அவரை மீண்டும் கட்சியில் இணைத்து கொண்டு அவருக்கு கட்சியிலே மிக உயர்ந்த பொறுப்பான பொதுச் செயலாளர் அந்தஸ்திலான பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆட்சியிலே முதலமைச்சர் அந்தஸ்திலான துணை முதலமைச்சர் பதவியும் வீட்டு வசதி வாரியத்துறை பொறுப்பும் வழங்கப்பட்டது. ஆனால் கட்சியிலே முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணத்திலெல்லாம் ஒன்று அந்த முடிவுக்கு மறுப்பு தெரிவிப்பார் அல்லது மௌனம் சாதிப்பார். இதனால் கட்சியினுடைய வளர்ச்சி நடவடிக்கை வரலாறு காணாத வகையிலே பின்தங்கி இருந்ததை நாம் பார்த்தோம். தேர்தலிலே அவருடைய சொந்த மாவட்டத்திலே தேனியில அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு இரட்டையிலே எத்தனை தொகுதியிலே அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது? அவர் போட்டியிட்ட சட்டமன்ற தொகுதியை தவிர நான்கு தொகுதிகளிலே மூன்று தொகுதி தொடர்ந்து தோல்வியை தழுவி இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், தேனி நாடாளுமன்றம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று. தேனி நாடாளுமன்றம் வெற்றி பெற்றது வேறு விவகாரம். அந்த விவகாரத்துக்குள் செல்ல நான் விரும்பவில்லை. அது அந்த வெற்றி என்பது அவருக்கு மட்டும் சொந்தமல்ல, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான சொந்தம். அதை தொடர்ந்து தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இங்கே இருக்கிற எல்லோரும் அதிலே கலந்து கொண்டார்கள்.
சட்டமன்றத்திலே அவருடைய நடவடிக்கைகள், பேச்சுக்கள், ஏனென்றால் அவர் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். மூன்று முறை இரட்டையில வெற்றி பெற்று முதலமைச்சர் அந்தஸ்தில் இருக்கிறார். அதிமுகவின் கொள்கைக்கு முற்றிலுமாக விலகி இருப்பதை அவருடைய பேச்சுக்களை அங்கே பார்க்க முடிந்தது. அது பதிவிலே இருக்கிறது. இதையெல்லாம் நாம் நன்றாக அறிவோம். ஏடிஎம்கே என்றால் என்ன என்று சின்ன குழந்தையிடம் கேட்டால் அண்ணா டிஎம்கே என்று சொல்வதோடு சேர்த்து ஆன்டி டிஎம்கே என்பதுதான் ஏடிஎம்கேனுடைய இலக்கணம். ஆக அப்படித்தான் எங்கள் ரத்தத்திலே ஊட்டி வளர்த்திருக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. ஆக அண்ணா டிஎம்கே என்பது ஆன்டி டிஎம்கே என்றுதான் எங்கள் ரத்தத்திலே ஊற்றி வளர்த்து இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அந்த நிலைப்பாட்டிலே எள் முனையளவும் பின்வாங்காமல் நெஞ்சுரத்தோடு இன்றைக்கு திமுக ஆட்சியினுடைய அவலங்களை தொடர்ந்து தோலுரித்து காட்டி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த நிலையிலே தோளோடு தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டியவர் குழி தோண்டி அதிமுகவுடைய எதிர்காலத்தை புதைக்கின்ற ஒரு சூழ்நிலையை சட்டமன்றத்திலே பார்க்கிற போது தொண்டர்கள் எப்படி பொறுத்துக் கொள்வார்கள்? இந்த நிலையிலே தான் பொதுக்குழு கூடுகின்ற போது இருவரும் தெய்வங்கள் நடமாடிய கோயிலாக நாம் வணங்குகிற தலைமை கழகத்தை சின்ன பின்னமாக அடித்து நிறுத்தி கண்களிலே ரத்தம் வடிகிற வகையிலே காலால் எட்டி உதைக்கிற அந்த கோயிலை உடைத்து எறிகிற அந்த காட்சியெல்லாம் நாம் தொலைக்காட்சியிலே பார்க்க முடிந்தது. அதைத் தொடர்ந்து எத்தனை நீதிமன்றங்களிலே வழக்கு தொடுப்பது? ஒரு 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 தாவா சம்பந்தமாக அல்லது ஒரு தலைமை சம்பந்தமாக, அதிமுகவுடைய எதிர்காலம் சம்பந்தமாக என்று எப்படி வேணாலும் வைத்துக் கொள்வோம். தொண்டர்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக, தமிழகத்துடைய எதிர்காலம் சம்பந்தமாக என்று எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம். ஆனால் கீழமை நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரை அதற்கான தீர்ப்பை நீதியரசர்கள் ஜனநாயகத்தை காக்கின்ற வகையிலே பலமுறை வலியுறுத்தி தீர்ப்பு சொன்னதற்கு பிறகும் சில நேரங்களிலே அவருக்கு அறிவுரையாக கூட இது பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனையை நீதிமன்றத்திலே தாவாலே எத்தனை முறை இதை கொண்டு வருவது என்று அவருக்கு அறிவுரையாக கூட மாண்புமிகு நீதியரசர்கள் நீதிமன்றத்திலே தீர்ப்பாக வழங்கியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து தற்போது உச்சபட்ச பாவ செயலாக இரட்டை இலையை எதிர்த்து, தன்னை மூன்று முறை முதலமைச்சராக்கிய கட்சியை எதிர்த்து ஒற்றை சீட்டுக்காக தற்போது இரட்டை இலையை நான் தோற்கடிப்பேன் என்று சுயேட்சையாக ராமநாதபுரத்திலே நாடாளுமன்றத்திலே போட்டியிடுவதற்கு இது எந்த வகையிலே நியாயம்? இது போன்ற இன்னும் எத்தனை பாவங்களை அவர் தொடர்ந்து இந்த கட்சிக்கு எதிராக செய்வாரோ என்பது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆகவே தொடர்ந்து அவருடைய நிலைப்பாடு, அவருக்கு பதவியும் அதிகாரமும் அங்கீகாரமும் இல்லை என்ற ஒரு நிலை வருகிற போதெல்லாம் அவர் அமைதி காக்காமல் இந்த கட்சியை, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் அவர்கள் தொடங்கிய இந்த கட்சியை சின்னாபின்னமாக்கக்கூடிய ஒரு நிலையை அவர் தொடர்ந்து எடுத்த போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தொண்டர்களுடைய பாதுகாவலராக இன்றைக்கு பாதுகாத்து தலைமை கழக நிர்வாகிகள் எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து, தொண்டர்கள் உறுதுணையாக இருந்து, மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து, இந்த நேரத்திலே நான் சத்தியம் செய்து சொல்கிறேன், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் எனக்கு முதலமைச்சர் பதவியை கொடுங்கள் என்று யாரிடத்திலும் அவர் கேட்கவில்லை. அதே போன்று பொதுச் செயலாளர் பதவிக்கு எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்று யாரிடத்திலும் அவர் போய் நிற்கவில்லை. இன்றைக்கு முதலமைச்சராக அவர் தேர்வு செய்யப்பட்டு நான்கரை ஆண்டு காலம் இன்றைக்கு ஆண்டவன் அருளால், அம்மாவின் ஆன்மாவின் அருளால், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் புரட்சி தலைவருடைய ஆன்மாவின் அருளாசியால் முழு ஆயுள் காலத்தை, அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய ஆட்சியினுடைய முழு ஆயுள் காலத்தை இன்றைக்கு நான்கு நாட்கள் தாக்கு பிடிக்க முடியாது என்று எல்லோரும் யூக செய்திகள் வெளியிடுகிற போது, கற்பனை செய்திகள் வெளியிடுகிற போது, நான்கரை ஆண்டு காலம் இந்த ஆட்சியை ஒரு புனித அரசாக, மக்கள் அரசாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து நடத்தி காட்டினார். எல்லோரும் அவருக்கு பக்கபலமாக இருந்து மூத்த அமைச்சர்கள் எல்லாம் உழைத்தார். ஆக இப்போது புதிய குழப்பமாக இன்னும் இது போன்று என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். ஆனால் உங்களால் அதை அந்த பட்டியலெல்லாம் நீங்கள் கேட்டீர்கள் என்றால் தலை உங்களுக்கு கிறுகிறுன்னு சுத்தும். அந்த அளவுக்கு இப்போது புதிய குழப்பமாக பத்திரிகைகளிலே, ஊடகங்களிலே தொடர்ந்து செய்திகளை வெளியிட செய்வது. இன்றைக்கு எதற்காக இந்த செய்திகளை எல்லாம் வெளியிடுகின்றார்கள்? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரகாசமான வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அளித்திருக்கின்றார்கள். அதற்கான தீர்ப்பு இங்கே பக்கத்திலே தூங்கி கொண்டு இருக்கிறது. மிக விரைவிலே நான்காம் தேதி அது விழித்து எழுந்து புத்துணர்ச்சியோடு தமிழ்நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய அந்த வரலாறு நிகழ்வு. அந்த வெற்றியை எப்படி சாதாரணமாக பெற முடியுமா? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைவர்கள் இன்றைக்கு கழகத்தின் காவல் தெய்வம் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே, அவருடைய வழிகாட்டுதலிலே இரத்தத்தை வேர்வையாக சிந்தி மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரத்தை தாண்டி அண்ணன் எடப்பாடியார் வகுத்து கொடுத்த தேர்தல் வியூகத்திலே இரவு பகல் பாராது, ஊனுறக்கம் பாராது கழகத்திற்கு வெற்றியை தேடித் தருகின்ற ஒரு முயற்சியிலே இன்றைக்கு சூதுகள், சூழ்ச்சிகள், துரோகங்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு தளராத மன உறுதியோடு, நெஞ்சுறுத்தோடு தமிழக மக்களின் உரிமைக்காக, நலனுக்காக, எதிர்காலத்திற்காக தன்னையே அர்ப்பணித்து நாற்பது தொகுதிகளிலும் இன்றைக்கு சிந்தித்த வேர்வை துளிகள், இன்றைக்கு நம்முடைய ரெண்டு கோடி தொண்டர்களுடைய அந்த உழைப்பினாலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு ஒரு மாபெரும் சாதனையை படைக்க இருக்கின்றார்கள். இந்த சிந்தித்த வேர்வை துளிகள் நம் கண்களிலே கண்ணீரை வரவைக்கின்ற வகையிலே அயராத தளராத உழைப்பை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் மத்திய மாநில அதிகார வர்க்கத்திற்கு சிம்ம சொப்பனமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிலைநிறுத்தி காட்டினார் என்று சொன்னால் மனசாட்சி உள்ள எந்த மனிதரும் மறுக்க முடியாது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில மீண்டும் ஒரு விஷப்பரீட்சைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு போறேன். இது ஒரு நீண்ட விளக்கம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது வந்துதான், இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு, இதுதான் சத்தியம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மீண்டும் ஒரு விஷப்பரீட்சைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் யாரும் விரும்ப மாட்டார்கள். தொண்டர்கள் விருப்பத்தை தான் நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செயல்படுத்துவார்கள். இதோடு சேர்த்து செங்கோட்டையன் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மூத்த அண்ணன் அவர் தலைமையேற்க போகிறாரா, மூத்த அமைச்சர் கழகத்தினுடைய இன்றைக்கு காவல் அரணாக இருக்கக்கூடிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு அவர் ராமர் என்று சொன்னால் லட்சுமணனாக இருந்து அவர் கிழித்த கோட்டை தாண்டாமல் இன்றைக்கு அற்புத சாதனைகள் பல படைத்து வருகின்ற, கழகத்திற்கு வெற்றி மேல் வெற்றியை தேடித் தருகின்ற கள போராளியாக இருக்கின்ற அண்ணன் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்களையும் சம்பந்தப்படுத்தி இன்றைக்கு ஒரு திமுகவுடைய மூத்த அமைச்சர் பேசுகிறார். அதை ஆதாரமாக வைத்து ஊடகங்களிலே விவாதங்கள் முன்வைக்கப்படுகின்றது. எப்படி பார்த்தாலும் அதிமுகவை பற்றி தான் இன்றைக்கு பத்திரிகைகள் பேசி கொண்டிருக்கின்றன. அதிமுகவுடைய எதிர்காலத்தை பற்றி தான் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனால் இது மாபெரும் மக்கள் இயக்கம். ஆகவே இன்றைக்கு தொண்டர்களுடைய எண்ணங்களைத்தான் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறார்கள் என்கிற உண்மை எல்லோருக்கும் தெரியும். இந்த நிலையிலே எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாமல் பத்திரிகையிலும் தொலைக்காட்சிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விவாதம் நடைபெறாத நாளே இல்லை, செய்திகள் வராத நாளே இல்லை. ஆகவே பொதுச் செயலாளர் ஒப்புதலோடு இதை நான் சொல்லுகிறேன். நம்முடைய இந்த விவரத்தை அவருடைய நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய ஒப்புதலோடு செல்கிறேன். எந்த காலத்திலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மீண்டும் சேர்ப்பதாக வருகின்ற செய்திகளிலே துளியும் உண்மை இல்லை. இது அடிப்படை ஆதாரமற்றது. எந்த ரகசியமான விவாதங்களும் நடைபெறவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக பொதுச் செயலாளருடைய உத்தரவோடு நான் இதை நான் ஊடகங்களுக்கு தெரிவித்து, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு நிலைகளிலே கள களத்திலே மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவிலே மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக பதவியிலே அமர்த்துகின்ற போது, இது எங்களுக்கு கிடைத்த செய்தி, இது வந்து எங்களுக்கு கிடைத்த செய்தியை நான் சொல்லுகிறேன். திமுக கட்சியில மிகப்பெரிய பூகம்பம் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், எந்த விதமான தியாகம் செய்யாமல் கலைஞர் அவருடைய பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்கிற ஒற்றை அந்தஸ்தை வைத்துக்கொண்டு ஒற்றை செங்கலை காட்டி அரசியல் செய்து இன்றைக்கு முதலமைச்சர் அந்தஸ்திலே அவரை உட்கார வைக்கப் போகின்ற காரணத்தினாலே திமுகவிலே தற்போது தொடர்ந்து ரகசியமாக வெளிப்படையான ஆய்வு கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. எதற்காக? இந்த மிகப்பெரிய பூகம்பத்தை தணிப்பதற்காக. அதிமுகவை பற்றி அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னதை போல நான் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அதற்கு பதிலடியாக இதை நான் சொல்லவில்லை. எங்களுக்கு கிடைத்த தகவலின் செய்தியின் அடிப்படையிலே அறிவாலயத்திலே புகைந்து கொண்டிருக்கிற எரிமலை எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம், வெடிக்காமலும் போகலாம். செய்தி இப்படித்தான் வருகிறது. ஆகவே அதை தணிப்பதற்குத்தான் பல்வேறு முயற்சிகளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே புகைந்து கொண்டிருக்கிற எரிமலை வெடிக்குமா வெடிக்காமல் போகுமா என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்யும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே அவருடைய வழிகாட்டுதலே இரண்டு கோடி தொண்டர்கள் இராணுவ வீரர்களாக கட்டுப்பாடு மற்ற மிக்க இயக்கத்தை அவர் வெற்றி மேல் வெற்றியை பெற்று இந்த இயக்கத்தை மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர்த்தி இந்த தாய் தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மாவுடைய புனித அரசை மீண்டும் மலரச் செய்து புரட்சி தமிழ் எடப்பாடியாரை முதலமைச்சர் அடியிலே அமர்த்துகிற அந்த சூளுரையோடு எங்கள் மூத்த அமைச்சர்கள் எங்களை போன்றவர்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். களத்திலே இன்றைக்கு சூறாவளியாக சுழன்று பணியாற்றுகிறார்கள். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு தேசிய கட்சியிலே இன்றைக்கு ஒரு தேர்தலை இப்போதுதான் அவர்கள் கூட்டணி இல்லாமல் சந்திக்கிற போது எத்தனை குளறுபடிகள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை எத்தனை வசூல் என்ற அந்த செய்தியெல்லாம் பார்த்து நாம் தமிழ்நாட்டிலே ஒரு தலைகுனிவு ஏற்படுகிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய இந்த இயக்கம், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடங்கிய இந்த இயக்கம், இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற ஒரு சாமானியர், ஒரு ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக இன்றைக்கு தனக்கு தொண்டர்களால் இந்த மக்களால் வழங்கப்பட்டிருக்கிற இந்த அங்கீகாரத்தை, இந்த அடையாளத்தை, இந்த பொறுப்பை இன்றைக்கு உணர்ந்து தன்னையே அர்ப்பணித்து இரவும் பகலும் பாராது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அம்மாவின் மறுவடிவமாக, புரட்சி தலைவியா மறுவடிவமாக, புரட்சி தலைவரின் மறுவடிவமாக உழைத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நீங்களெல்லாம் உங்களெல்லாம் நன்றாக தெரியும், இந்த நாற்பது தொகுதிகளிலும் அவர் வேட்பாளரை தேர்வு செய்து அவர்களை களத்திலே நிறுத்தி தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்து, ஒரு தோழமையை நாங்கள் பேசி முடித்தால் டெல்லியிலிருந்து வந்த எஜமானர்கள் உங்களை மத்திய அமைச்சராக்குறோம் என்று சொல்லி அவர்களை கடத்தி கொண்டு போய் விடுகிறார்கள். கவர்னராக்குறோம் என்று சொல்லி கடத்தி போய் விடுகின்றார்கள். உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டை பட்டா போட்டு தருகிறோம் என்று சொல்லி அவர்களை அழைத்து சென்று விடுகிறார்கள். அப்போதும் மனம் தளரவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனம் தளரவில்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இன்றைக்கு ஒரு நிலையான அரசை இன்றைக்கு கொடுப்பதற்காக, தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக, பறிகொடுத்த தமிழகத்துடைய வாழ்வாதாரத்தை நிலைநாட்டுவதற்காக கூட்டணியை நாங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றோம். ஆனால் நடந்தது என்ன? மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவர்கள் சலுகையை வாரி வழங்குகிறார்கள். மாநிலத்திலே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் சலுகைகள் சேவைகளையும் சேர்த்து வழங்குகிறார்கள். இதையும் தாண்டி கொள்கைக்காக, கோட்பாடுக்காக, தமிழகன் உரிமைக்காக, தமிழர் நலனுக்காக, தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடி தலைமையிலே வெற்றி கூட்டணி அமைத்து களத்திலே நின்று மக்களை சந்தித்து மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களித்து வெற்றிக்கான செய்திக்காக தமிழ்நாடு தவம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே புகைந்து கொண்டிருக்கிற எரிமலை அறிவாலயத்திலே எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம், வெடிக்காமல் போகலாம். இதை காலம்தான் பதில் சொல்லும். காலத்தில்தான் அதை நாம் முடிவு எடுக்க முடியும்.
இந்த உங்க உள்கட்சி.
பிரச்சனை நிஜமாக அங்கமாக கூட்டணியாக இருந்த பாஜகவுடைய தலைவர் தான் சொல்றாரு, முதல் முதல்ல ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆவாரு, இவரு ஏழுமணி முதல்வராக கட்சி தலைவராக வருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு.
சொல்றதா இல்லை, அப்படி வந்து அவர் சொன்னதா எனக்கு தெரியல.
இல்ல பேட்டி கொடுத்தாருல,
இல்லை, அப்படி சொன்னதா எனக்கு தெரியல. அப்படி இல்லை, அவர் சொன்னதெல்லாம் அண்ணாமலை என்பது ஒரு அறவேக்காட்டுத்தனமான பேச்சு என்பது நான் சொல்ல தேவையில்லை, இது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்.
எடப்பாடியார் மாறுவாருன்னு சொல்லி பேட்டி கொடுத்தாருல.
அதை யாரும் பொருட்படுத்தலை, அதை யாரும் கவனத்துக்கு எடுத்தலை. ஏன்னா அவர் தாஜா பண்றதுக்காக கூஜா போடுறதுக்காக அவர் வந்து அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு அதான் சொல்றேன், தமிழ்நாட்டே பட்டா போட்டு தரேன்னு எல்லாத்துட்டையும் சொல்றாங்க. பட்டா போடுறதுக்கு அவங்க யாரு? இந்த தமிழ்நாடு என்பது இந்த தமிழ் மொழி, தமிழ் இனம், இதனுடைய வரலாறு அவருக்கு தெரியுமா? அவர் தமிழன்னு சொல்றாரு. கர்நாடகாவில் போய் சேவை செஞ்சுட்டு அப்ப சேவை செய்கிற போது அவர் என்ன பேசினாருன்றத அவர் மனசாட்சியை கையை வச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் வந்து சொல்லி ஒரு பகிரங்க மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் அவர் தமிழ்நாட்டை பத்தி பேசுற யோக்கியதே அண்ணாமலைக்கு இருக்குது. அதனால அவர் பேச்செல்லாம் யாரும் எடுக்கிறது இல்லை. ஒரு மூத்த அமைச்சர் ஒரு சொன்னதுக்காக நான் பதிலடிக்காக சொல்லலை, அவரை போல நான் வந்து அடிப்படை ஆதாரம் இல்லாம சொல்லலை. எங்களுக்கு வந்து செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அங்கதான் உங்க துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்த போறதா பத்திரிகை ஒரு செய்தியை பார்த்து அங்க பயங்கரமா வந்து பூகம்பம் போஞ்சு கொண்டே இருக்கிறது. எப்போது வேணாலும் எரிமலை வெடிக்கலாம். அப்படி வெடிச்சுச்சுன்னா என்ன நிகழ்வு தமிழ்நாட்டுல ஏற்படும் என்பதை உங்க யூகத்துக்கே விட்டுடுறேன். வெடிக்காமலும் போகலாம். ஏன்னா எரிமலை எப்ப வெடிக்குதுன்னு வானிலை ஆய்வு மையத்துல சொல்ல முடியாது, அது வந்து கணிக்கவும் முடியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா எத்தனையோ உயிரை காப்பாத்திருக்கலாம். அதனால எரிமலை எப்ப சீறி எழும்? இப்போ ஜப்பான்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி எரிமலை வெடிக்குது. அதையும் தாண்டி அந்த ஜப்பான் மக்கள் தன்னுடைய உழைப்பால அதை கட்டமைப்பிக்கிறாங்க. அதனால எப்ப வெடிக்குன்னு தெரிஞ்சா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா எடுக்க முடியாது. ஏன்னா எரிமலையினுடைய குணாதிசயம் அப்படி. அதனால அறிவாலயத்தில் எரிமலை வெடிக்க போவது எப்போது என்கிற விவாதம் தான் தமிழ்நாட்டுல நடக்குது. இது எங்களுக்கு வந்து செய்தி. வெடிக்காமலும் போகலாம் தம்பி, நான் திரும்பவும் சொல்றேன், வெடிக்காமலும் போகலாம். அது நம்ம கையில இல்லை. இது காலம்தான் தீர்மானிக்குமே தவிர நம்ம தீர்மானிக்க முடியாது.
நாடாளுமன்ற வாக்குப்பதிவு, தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக பிரகாசமான நூறு சதவீத வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதனாலே அதில் ஏதேனும் குட்டையை குழப்பி குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்பதிலே இன்றைக்கு தேசிய கட்சிகளும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது, மாநிலத்திலே ஆளுகிற கட்சியும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை இன்றைக்கு அதனுடைய முழு வடிவத்தை ஒரு சின்ன சேதாரம் பூஜ்ஜியம் புள்ளி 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 சேதாரம் கூட இல்லாம இந்த தேர்தலில் நிலைநிறுத்தி காட்டி களத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆளுகிற கட்சிக்கும் மாநிலத்திலே ஆளுகிற கட்சிக்கும் சிம்ம சொப்பனமாக நிலைநிறுத்தி காட்டியதை கண்டு மிரண்டு போய் இருக்கிறார்கள், ஆச்சரியத்திலே மூழ்கி இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடாக கூட இது இருக்கலாம், அது நான் ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாது. ஆனால் இந்த வெளிவருகிற செய்தி வந்து அடிப்படையிலே எந்த விதமான ஆதாரம் இல்லாமல், ஏன்னா சம்பந்தப்பட்ட மாண்புமிகு முன்னாள் அமைச்சரும் விளக்கம் சொல்லிட்டார். இங்க சம்பந்தப்பட்டவர் இன்னைக்கு பிறந்த நாள் விழாவில் வந்து நேரடியா சந்திச்சு எல்லாம் பார்த்தாரு. இவங்க எங்க போய் பார்த்தாங்க, எங்க போய் கேட்டாங்க? ஒரு செய்தியை ஒரு முறை சொல்லலாம். நேற்று கூட ஒரு மாலை பத்திரிகையில, நான் பேர் சொல்ல விரும்பல, தலைப்பு செய்தியா முதல் பக்கத்துல இவரை சேர்க்க போறாங்கன்னு சொல்றாங்க. எத்தனை விஷப்பரீட்சைக்கு அதிமுக இன்றைக்கு ஆளாவது? இன்றைக்கு அதிமுக கட்சிக்கு இந்த நிலைமைக்கு காரணம் எல்லா ரெண்டு கோடி தொண்டர்களுக்கும் தெரியும். இது வரைக்கும் அதிமுக எத்தனையோ பிளவுகளை சந்திச்சிருக்கு, மீண்டு எழுந்து வந்திருக்குது. ஆனா இத்தனை வழக்குகளை அதிமுக வரலாற்றிலே சந்திச்சதில்லை. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றுல, முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால ஆட்சி செய்த வரலாற்றில இத்தனை வழக்குகளை இத்தனை நீதிமன்றங்களிலே சந்தித்தது இதுவரை கிடையாது. இதுக்கு யாரு, இதுக்கு என்ன காரணம்? ஓ பன்னீர்செல்வம் என்கிற தனி மனிதனுடைய சுயநலத்தை தவிர இதுல எள் முனை அளவு கூட பொது நலமோ கட்சி நலமோ தொண்டர்கள் நலமோ தமிழ்நாட்டு நலமோ தமிழ்நாட்டு மக்கள் நலமோ இல்லை. அவை தம்பி கேட்ட மாதிரி மாண்புமிகு திமுக அமைச்சர் சொன்னதுனால நான் இதை சொல்லலை. அங்கே உதயநிதியை முதலமைச்சராக துணை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துகிற பூர்வாங்க பணிகள் தொடங்கி விட்டதாக செய்திகள் வருகிறது. அப்படி வருகிற போது மூத்த அமைச்சர்களாக இருக்கிற முதல் வரிசையில அமர்ந்திருக்கிற அண்ணன் துரைமுருகன் அவர்களிலே தொடங்கி, அண்ணன் நேரு அவர்களை தொடங்கி, அண்ணன் ஏவா வேலு அவர்களை தொடங்கி, அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை தொடங்கி வரிசையாக இருக்கிற மூத்த அமைச்சர்கள் பன்னீர்செல்வம், அங்க பன்னீர்செல்வம், கடலூர் பன்னீர்செல்வம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தொடங்கி இவர்களெல்லாம் இதை எப்படி கையாள போகிறார்கள், எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள், அல்லது அவர்கள் அதை எப்படி அங்கீகரிக்க போகிறார்கள் என்பதெல்லாம் சட்டமன்றத்திலே நாம் பார்க்க போகிறோம். அது எப்படி வெடித்து சிதறி கிளம்ப போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அது காலம் தீர்மானிக்கும். நிச்சயமாக அதில் அந்த செய்திகளிலே யார் பின்னணியிலே அந்த செய்திகள் வெளியிடப்பட்டாலும் இது போன்ற அதிமுகவிலே குழப்பம் ஏற்படுத்துகிறதற்கு, ஏனென்றால் சம்பந்தப்பட்டவர்கள் விளக்கம் சொன்னதற்கு பிறகும் அது தொடர்ந்து அதிமுகவினுடைய செய்தியாகவே தினந்தோறும் விவாதிக்க வருகிற காரணத்தினாலே யார் உள்நோக்கத்தோடு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாலும் அதில் எல்முனையளவு உண்மை இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை, எந்த இடைவெளியும் இல்லை, எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, எந்த விதமான சலசலப்புக்கும் அதிமுகவிலே நீங்க வேணா நான் நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களை சந்திக்கிறேன், நாங்கள் எல்லாரும் சந்திக்கிறோம், பொதுச் செயலாளருடைய உத்தரவு பெற்றே சந்திக்கிறோம். அப்பயும் நான் சொல்றேன், நீங்க சொன்னது உதயகுமார் நீங்க சொன்னதுதான் கரெக்டு, அதான் நடந்துச்சுன்னு நீங்க சொல்லுவீங்க. அவர் சாமானிய தொண்டனா தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஆகவே நம் கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. மேகதாது பிரச்சனை நிறைய இருக்கு, முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு, கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு, காவேரியில உரிமையை கொடுக்க மாட்டுறாங்க, இவங்க ஆன்லைன்ல போய் பங்கேற்றுக்கிறாங்க, இந்த மாதம் கிடைக்க வேண்டிய தண்ணீரை விட மாட்டுறாங்க, தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு, அந்த கேரளால அதிக மழைப்பொழிவு இருக்குன்னா நமக்கு உபரி நீர் வரும், அதை பாதுகாக்கணும். வெப்பசலனத்துல பாதுகாக்காம ஹீட் ஸ்ட்ரோக்னால நில உயிர் பறியாயிருச்சு. இப்போ கூட மலையில பாத்தீங்கன்னா குற்றாலத்துல ஒரு பையன் பதினேழு வயசு பையன் அடிபட்டு அடிச்சு இழுத்துட்டு போற அந்த காட்சியை நம்ம பாக்குறோம். இவ்வளவு பணிகள் அரசுக்கு இன்றைக்கு சவாலாக இருக்கிற போது அந்த இதுல குழப்பம் வருமா, இந்த குடும்பத்துல குழப்பம் வருமா, இந்த குடும்பத்துல வருமா, பக்கத்து வீட்டுல குழப்பம் வருமான்னு பாக்குற முதல்ல உங்க வீட்டுல குழப்பம் வருமான்னு முதல்ல வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பக்கத்து வீட்டுல பார்க்கணுன்றது தான் இன்றைய நிலை. ஆகவே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்வதை போல, பிறரை நீ ஒரு கை நீட்டி குற்றச்சாட்டு சொல்லுகிற போது, பழி சுமத்துகிற போது, அவதூறு பரப்புகிற போது மூன்று கைகள் உன்னை நீட்டி கொண்டு இருக்கிறது என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் வழி வந்தவர்கள் மறந்துவிட வேண்டாம் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அடித்தளமாக அச்சாரமாக இந்த நாடாளுமன்றத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதை உறுதியாக ஆணித்தனமாக களத்தில் நின்று பணியாற்றியதனுடைய அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே உங்களிடத்தில் நாங்கள் அணுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.